ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் சகோதரி சத்யா. ஒரு சின்ன ஸ்டோரி சொல்லிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். வாங்க கதைக்குள்ள போலாங்களா? ஒரு அழகான இயற்கை எழில் கொஞ்சும் நாடு. அந்த நாட்டை ஒரு திறமை வாய்ந்த ஒரு அரசன் ஆண்டு வந்தான். அந்த அரசனுக்கு கொஞ்ச நாளாவே ஒரு சந்தேகம் இருந்துட்டு வந்துச்சு. அந்த சந்தேகத்தை நிறைய பேர்கிட்ட கேட்கறான், அவனுக்கு விடையே கிடைக்கல. அப்போதான் அந்த நாட்டோட கடைசி பகுதியில, எல்லை பகுதியில ஒரு ஆசிரமம் இருக்கிறதும், அந்த ஆசிரமத்துல இருக்க குரு கிட்ட அந்த சந்தேகத்தை கேட்கணும் அவன் முடிவு பண்ணான். ஸோ அந்த குரு கிட்ட போறான், அவனுடைய கேள்வியையும் அவன் வைக்கிறான். என்ன கேள்வி? அதாவது இந்த உலகத்துல எல்லா மக்களுமே சமமாக தான் படைக்கப்படுறாங்க, எல்லா மனிதர்களுமே சமமாக தான் படைக்கப்பட்டிருக்காங்க ஒரே மாதிரி. ஆனால் ஏன் ஒரு சிலவங்க முன்னேற்றத்தோட வாழறாங்க, ஒரு சிலவங்க கஷ்டத்தோட வாழறாங்க? எல்லாருமே சரிசமம் தானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த குரு கிட்ட அந்த அரசன் கேட்கிறான். அந்த குரு வந்து யோசிக்கிறாரு. இவர் இந்த கேள்வி கேட்ட உடனே உடனே அரசன் சொல்றாரு, குருவே, இந்த கேள்விக்கான விடை உங்களுக்கு கண்டிப்பா தெரியும், அதனால நீங்க கண்டிப்பா இதுக்கான விடையை எனக்கு சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்போ அந்த குரு சொல்றாரு, சரிங்க ஐயா, எனக்கு கொஞ்சம் கால அவகாசம் மட்டும் கொடுங்க, இதுக்கான விடையை நான் உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்றாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு அரசனும் ஒத்துக்கிட்டு மீண்டும் அரண்மனைக்கு வந்துடுறாங்க. காலங்கள் போகுது. ஒரு 2 மாசம் கழிச்சு பக்கத்து நாட்டு அரசர்கிட்ட இருந்து அந்த குருவுக்கு ஒரு ஓலை வருது. என்னன்னாக்கா, குருவே, உங்க குருகுலத்துல படிக்கிற சீடர்கள் தான் மிக சிறந்த சீடர்களா இருக்காங்க. ஸோ அவங்கள யாராவது ஒரு சிறந்த சீடரை அனுப்பி எங்களுடைய நாட்டில் இருக்க குருகுலத்துக்கு ஒரு வாரம் மட்டும் பிள்ளைகளுக்கு பாடம் சொல்லி கொடுக்க அனுப்பி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஓலை அழைப்புதல் வருது. ஸோ உடனே குருவுக்கு ஒரு எண்ணம் தோன்றுச்சு. இந்த கேள்வி கேட்டுட்டு போன அரசனை அழைக்கிறாரு. அந்த அரசரும் வராரு. அரசே, நீங்க கேட்ட கேள்விக்கான விடை கிடைக்கும் நேரம் வந்துவிட்டது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஓலை சுவடியை காமிக்கிறாரு. அந்த ஓலையை காமிச்ச பிறகு அரசரும் அதை படிச்சு பார்த்துட்டு, சரிங்க ஐயா, அனுப்பி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த குரு தன்னுடைய குருகுலத்துல இருக்க மிக சிறந்த 5 சீடர்களை தேர்ந்தெடுத்து அந்த நாட்டுக்கு அரசர் அனுப்புறதுக்காக ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. உடனே அரசருக்கு ஒன்றும் புரியல. அப்போ அந்த குரு கிட்ட கேட்டாரு அரசர், குருவே, அவங்க ஒரே ஒரு சீடனை மட்டும்தான் அனுப்ப சொல்லியிருக்காங்க, நீங்க என்ன 5 பேரை அனுப்புறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அரசே, கொஞ்சம் பொறுமையா இருங்க, இந்த கேள்விக்கும் உங்களுக்கு இறுதியில விடை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு குரு. உடனே அங்க இருந்து அந்த 5 சீடர்களும் அந்த நாட்டை நோக்கி பயணிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதை எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த தன்னுடைய நாட்டில இருந்து அடுத்தது ஒரு செல்வ வளம் மிக்க ஒரு நகரத்துக்கு போறாங்க. அந்த நகரத்துக்கு அந்த 5 பேரும் போன உடனே அந்த நகரத்துல இருக்க ஒரு மிகப்பெரிய செல்வந்தர் ஒருத்தர் தன்னுடைய பெண்ணிற்கு வரன் தேடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ என்ன ஆகுது, இந்த 5 சீடர்ல ஒரு அழகான ஒரு சீடரை பார்க்குறாங்க. ஸோ அப்போ அவரை தேர்ந்தெடுத்து தன்னுடைய மகளுக்கு திருமணம் செஞ்சு வைக்கிறதுக்காக முடிவு பண்றாங்க. திருமணம் செஞ்சு வச்சு செல்வ செழிப்போடு வாழ வைக்கிறதுக்காக கேட்குறாங்க. கேட்ட உடனே அந்த 5 பேருல ஒரே ஒரு சீடன் மட்டும் என்ன பண்றாங்க, அங்க வர சொன்னது ஒருத்தவங்களை தான், நீங்க தான் 4 பேர் போறீங்களே, நான் இந்த வாய்ப்பை நான் பயன்படுத்திக்கிறேன், நான் இங்க திருமணம் பண்ணி நான் வந்து என்னோட லைஃப்பை செட்டில் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்து என்ன பண்றாருனாக்கா அந்த செல்வந்தரோட மகளை திருமணம் செஞ்சுக்கிறாங்க. 4 சீடர்களும் எவ்வளவோ சொல்றாங்க, இதுதான் நம்ம கொடுத்துருக்க வேலை, நம்ம போய் அதை செய்யணும். பட் ஆனா அந்த சீடன் வந்து ஒத்துக்கவே இல்லை. சரின்ட்டு மீதி இருக்க 4 பேரும் கிளம்பி போறாங்க. கொஞ்ச தூரம் போறாங்க. கொஞ்ச தூரம் இருட்டாகிடுது, இரவு நேரம் வந்துடுது, ரொம்ப களைப்பாகிடுறாங்க. இரவு நேரத்துல பயணம் செய்ய முடியாதவங்க. ஸோ ஏதாவது ஒரு இடத்துல இளைப்பாறணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சு போறாங்க. அந்த இடத்துல ஒரு காட்டுல ஒரு குடிசை விளக்கெரியறது தெரியுது. ஸோ அந்த குடிசையை நோக்கி போயிட்டு அந்த குடிசையில பார்த்தா ஒரு அழகான ஒரு பெண். அந்த பெண் யாருன்னு பார்த்தாக்கா இந்த சீடர்கள் கூட குருகுலத்துல படிச்ச பெண். அந்த பெண்ணோட அப்பாவும் அம்மாவும் என்ன பண்றாங்கன்னா வெளியூருக்கு வேலைக்காக போயிருக்காங்க. ஸோ இந்த இரவு நேரத்துல நாம எப்படி தனியா இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பயந்துகிட்டே இருந்த அந்த பெண் தான் கூட படிச்ச சீடர்களை பார்த்த உடனே ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சிடுறாங்க. அவங்க எல்லாரையும் தன்னுடைய வீட்டுக்கு கூப்பிட்டு உள்ள அழைச்சி எல்லாருக்கும் சாப்பாடும் கொடுக்குறாங்க. எல்லாரும் சாப்பிட்டுட்டு இளைப்பாறன் படுக்கிறாங்க நைட்டு. ஸோ அந்த தருணத்துல அந்த 4 சீடர்கள்ல ஒரு சீடன் அந்த பெண்ணின் மீது காமம் கொள்றாங்க. காமம் கொண்டு அந்த பெண்ணை திருமணம் செய்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. அதுக்கப்புறம் மறுநாள் பொழுது விடியுது. மற்ற எல்லா சீடர்களும் கிளம்புறாங்க. இந்த ஒரு சீடன் மட்டும் கிளம்பவே இல்லை. ஸோ மற்ற 3 பேரும் கேட்குறாங்க, ஏன் என்ன வா போலாம், டைம் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்றப்போ அந்த சீடன் சொன்னான், இல்லை இல்லை, இன்னும் இவளோட அப்பாவும் அம்மாவும் வரல, ஸோ அவங்க வரட்டும், வந்த பிறகு இவளை நான் பத்திரமா அவங்க கிட்ட ஒப்படைச்சிட்டு அப்புறம் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இவனுடைய அந்த மனநிலை அந்த மற்ற சீடர்களுக்கு புரியுது. புரிஞ்ச உடனே அவங்க என்ன பண்றாங்க, அப்படியா சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அமைதியா என்ன பண்ணிடுறாங்க, நாங்க கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. அடுத்தது கொஞ்சம் தூரம் பயணம் பண்றாங்க. பயணம் பண்ண உடனே அந்த நாட்டோட எல்லை பகுதி வருது, நாட்டுக்குள்ள நுழையிறாங்க. அந்த நாட்டுடைய மன்னர் இவங்க எல்லாரையும் வரவேற்கிறாங்க. வரவேற்ற பிறகு தன்னுடைய மகளுக்கு அதில் இருக்க ஒரு அழகான சிறந்த அறிவுடைய ஒரு சீடனை திருமணம் செய்து வைக்க முடிவு பண்றாரு அந்த அரசர். ஸோ அப்போ அந்த சீடர்கிட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி வந்து இருக்கிறதுலே நீ ரொம்ப அழகா இருக்க, ஸோ திறமையும் அதிகம், நீ அந்த குரு கிட்ட படிச்சதுனால உன்னை வந்து என்னுடைய மகளுக்கு திருமணம் முடிச்சு வச்சு இந்த நாட்டுக்கு அரசனாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ அப்போ அந்த சீடன் என்ன பண்றான், ஓகே அரசனாகிற வாய்ப்பு நம்ம கனவுல நினைச்சா கூட நமக்கு கிடைக்கவே கிடைக்காது எப்பவும், பட் ஆனால் அந்த சான்ஸ் இப்போ நமக்கு கிடைச்சிருக்கு, அதை நம்ம யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பதவி மேல இருந்த ஆசையால அதுக்கு ஒத்துக்கிட்டு அவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த அரசனோட மகளை திருமணம் செய்து கொள்றாங்க. மீதி இருக்க ரெண்டு சீடரும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் குருகுலத்தை நோக்கி பயணம் செய்யறாங்க. போற வழியில கொஞ்சம் மக்கள் என்ன பண்றாங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டு வாக்குவாதத்துல ஈடுபட்டு இருக்காங்க. இதை பார்த்த ரெண்டு சீடர்களும் அங்க போய் நின்று என்ன சத்தம் கேக்குது, என்ன வாக்குவாதம் நடக்குதுன்னு போய் பாக்குறாங்க. அப்போ அந்த மக்கள் சொல்றாங்க, நீங்க வந்து ரொம்ப வந்து படிச்சவங்க, கண்டிப்பா நீங்க வந்து கரெக்டான தீர்ப்பை சொல்லுவீங்க, அதனால நீங்க ரெண்டு பேரும் கரெக்டான தீர்ப்பை சொல்லுங்க இந்த பிரச்சனைக்கு அப்படின்னு சொல்றப்போ ரெண்டு சீடர்களும் சேர்ந்து ஒரு முடிவை சொல்றாங்க அங்க நடக்கிற பிரச்சனைக்கு. பட் ஆனால் அந்த மக்கள் அந்த சரியான முடிவை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறாங்க. மறுத்த உடனே என்ன ஆகுதுன்னா அதுல இருக்க ஒரு சீடனுக்கும் அங்க இருக்க மக்களுக்கும் வாக்குவாதம் ஆரம்பிக்குது. அப்போ என்ன ஆகுதுன்னா இன்னொரு சீடன் சொல்றான், சரி வா, இவங்க வந்து ஏத்துக்க மாட்டேன்னாங்க, அதுக்கு நாம எதுவும் பண்ண முடியாது, நாம வந்த வேலையை பார்க்கலாம், கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றப்போ, இல்லை இல்லை, நான் வந்து இந்த பிரச்சனையை முடிக்காம நான் இங்க இருந்து வரமாட்டேன், இதுல ரெண்டுத்துக்கும் ஒண்ணு முடிவு கட்டிட்டு தான் நான் இந்த இடத்த விட்டு நான் வந்து நகருவேன், அதனால நீ என்ன பண்ணு, போயிட்டு வந்த வேலையை பாரு, குரு சொன்ன வேலையை நீ போய் பாரு, நான் இந்த பிரச்சனையை முடிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சீடரும் சொல்லிடுறாரு. இறுதியில மீதம் இருந்த ஒரு சீடர் மட்டும் போயிட்டு அந்த குரு சொன்ன மாதிரி அங்க இருக்க குருகுலத்துல இருக்க பிள்ளைகள் எல்லாருக்கும் பாடம் சொல்லி கொடுத்து ஒரு வாரம் இருந்து எல்லாத்தையும் சொல்லி கொடுத்து ஒரு வாரம் கழிச்சு மீண்டும் தன்னுடைய குருவை சந்திக்க வராங்க. அப்போ அந்த அரசன் வந்து ரொம்ப வந்து அதிர்ச்சி ஆயிடுறாங்க, என்ன 5 பேரை அனுப்பணும், ஒருத்தவங்க தான் திரும்பி வராங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த குரு சொன்னாரு, 5 பேருக்கும் நான் ஒரே மாதிரி தான் பாடம் சொல்லி கொடுத்தேன், எல்லாமே வந்து ஒரே மாதிரி தான் வந்து நான் புகட்டினேன். ஆனால் போற வழியில முதல் சீடன் தனக்கு கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த செல்வத்துக்கு ஆசைப்பட்டு தான் நான் என்ன வேலை கொடுத்தேனோ அந்த வேலையை மறந்து அங்கேயே ஒதுங்கிட்டான். ரெண்டாவது, ஒரு பெண்ணின் மீது காமம் கொண்டதால ரெண்டாவது சீடன் அந்த பெண் கூடயே நின்னுட்டான் தன்னுடைய கடமையை மறந்து. மூணாவது, பதவிக்கு ஆசைப்பட்டு மூன்றாவது சீடன் தன்னுடைய வாழ்க்கையை மாத்தி அமைச்சுக்கிட்டான்.
நான்காவது சீடன் வீண் விவாதத்துக்கு தன்னுடைய செவிகளை சாய்த்து மற்றவங்க கூட வாக்குவாதம் பண்ணி தான் போன கடமையை மறந்துட்டாங்க. ஸோ ஐந்தாவது சீடன் மட்டும்தான் நான் சொன்ன வேலையே தெளிவாக வந்து போயிட்டு பண்ணுறாங்க. நான் என்ன வேலை சொன்னனோ அந்த வேலையை போயிட்டு கடமை தவறாமல் முடிச்சுட்டு திரும்பி வந்திருக்கான். இதுதாங்க மனிதர்களில் ஏன் ஒருவர் வந்து மேன்மை அடைகிறாங்க, மற்றவங்க ஒரு சிலவங்க ஏன் கஷ்டப்படுறாங்கன்றதுக்கு. கடவுள் எல்லாரையுமே சமமாக தான் படைக்கிறாரு. ஆனால் தன்னுடைய கடமையை கரெக்டாக செஞ்சு முடிக்கணும். தான் கற்றுக்கிட்ட விஷயத்தை கரெக்டாக யூஸ் பண்ணி கரெக்டாக செஞ்சு முடித்தா மட்டும்தான் அவங்க வாழ்க்கையில் முன்னேறி மேன்மேலும் உயருவாங்க. ஆனால் சுற்றி இருக்க மற்ற விஷயங்களுக்கு செவி சாய்க்கிறவங்க எப்பவுமே மேன்மேலும் உயராம அடிமட்டத்திலேயே நின்றுடுறாங்க. ஸோ இதனால தான் அவங்க வந்து கஷ்டத்தை வந்து தானே வந்து ஏத்துக்கிறாங்க. தன்னை சுற்றி இருக்க விஷயங்களுக்கு செவி சாய்க்கிறதுனால தானே கஷ்டத்தை ஏத்துக்கிறாங்க. இதில் கடவுள்கிட்ட ஒன்றுமே இல்லை. அவங்கவுங்க எந்தெந்த விஷயங்களுக்கு செவி சாய்க்கிறாங்களோ அதை பொறுத்து கஷ்டமும் நன்மையும் அவங்களுக்கு வந்து சேருது அப்படின்னு சொல்லிட்டு அந்த குரு வந்து அந்த அரசனுக்கு இறுதி முடிவை சொல்கிறாங்க. அந்த அரசனும் அந்த இறுதி முடிவை ஏற்றுக்கிறாங்க. ஏற்றுக்கிட்டு தான் இவ்வளோ நாளாக தேடிட்டு இருந்த ஒரு கேள்விக்கான பதில் வந்து கிடைச்சிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷத்தோட அந்த அரண்மனையை நோக்கி போகிறாங்க. உண்மையான விஷயம் இதுதாங்க. நம்மள நிறைய பேர் என்ன பண்ணுறோன்னா, ஸ்கூல்ல இருந்தே படிக்கிறதுல பாருங்களேன், படிக்கிறதுல கான்சன்ட்ரேஷன் பண்ணோன்னாக்கா கரெக்டாக ஒழுங்காக சுற்றி இருக்க எந்த விஷயங்களும் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ஸ் ஆகட்டும், எந்த ஒரு விஷயத்துக்கும் நாம் செவி சாய்க்காம படிப்பில் மட்டும் கான்சன்ட்ரேஷன் பண்ணி படிச்சோன்னாக்கா அழகாக படிப்பை முடித்து வெளில வந்து ஒரு அழகான ஒரு வேலையில் சேர்ந்து தன்னுடைய வாழ்க்கையை வந்து மேன்மேலும் உயர்த்தி போகலாம். அதே போல் நல்லொழுக்கத்தில் மட்டும் நாம் கான்சன்ட்ரேஷன் பண்ணோன்னா நம்மளுடைய பெயர் வந்து எப்பவுமே நல்ல விதமாகவே இருக்கும். இந்த எல்லா விஷயங்களும் அதை தாண்டி சுற்றி இருக்க சின்ன சின்ன ஆசைகளுக்கு நாம் வந்து இடம் கொடுத்துட்டோம் அப்படின்னாக்கா நம்மளுடைய வாழ்க்கை தடமே கண்டிப்பாக மாறி போயிடுங்க. ஸோ அந்த ஒரு தவறை பண்ணாமல் என்ன விஷயமோ அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி கான்சன்ட்ரேஷன் பண்ணி நீங்கள் ஒர்க் பண்ணுங்கள், கண்டிப்பாக லைஃப்பில் வின் பண்ணுவீங்க. அதனால் சின்ன சின்ன ஆசைகளுக்கு செவி சாச்சிடவே சாச்சிடாதீங்க. செவி சாய்த்துட்டீங்கனாக்கா உங்களுடைய வாழ்க்கையே தடம் புரண்டு விடும். நன்றி.